எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் உங்க மதுனிலாங்க. இப்பொழுது நான் ஒரு சிறிய கதை சொல்ல போறேனுங்க. பாபுன்னு ஒரு சிறிய ஏழை பையன் இருந்தானாம். அவன் கடினமாக படித்து பெரிய அதிகாரியாக வந்தானாம். ஒரு நாள் அவர் தன்னோட வாகனத்தில் போயிட்டு இருக்கும் போது வாகனம் பழுதாகி நின்றுச்சான். அப்போ ரொம்ப பசியில் இருந்தாராம். அவரோட கண்ணுக்கு ஒரு விவசாயி வீடு தெரிஞ்சுதான். அவர் விவசாயி கிட்ட போய் கேட்டாராம், எனக்கு கொஞ்சம் உணவு தரீங்களா அப்படின்னு. விவசாயி தட்டு நிறைய உணவு போட்டு தந்தாராம். அதுக்கு பாபு பணம் தந்தாராம். எனக்கு இந்த பணமெல்லாம் வேண்டாம், அந்த உணவு கொடுத்த இறைவனுக்கு மட்டும் நன்றி சொல்லப்பா அப்படின்னு சொன்னாராம். நான் எதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும், நீங்கள் தானுங்க எனக்கு உணவு தந்தீங்க, நான் உங்களுக்கு தானுங்க நன்றி சொல்லணும் அப்படின்னு பாபு சொன்னாராம். அதுக்கு விவசாயி சொன்னார், நீ வச்சிருக்கிற அறிவுலேருந்து படிப்பு, சாப்பாடு இதெல்லாமே தர்றது அந்த இறைவன் தான். அவர் அது எதுவும் தரலன்னா எல்லாமே வீணாக போயிரும்பா. நீ படித்த படிப்பில் இதெல்லாம் சொல்லி தரலையாப்பா அப்படின்னு கேட்டாராம். அப்போதான் பாபு உணர்ந்தாரு, நம்ம பண்ணது மிகப்பெரிய தப்புன்னு. இதைத்தானுங்க நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனீர். இதுக்கு அர்த்தம், நம்ம படிக்கிற படிப்புலேருந்து எல்லாமே அந்த இறைவன் தரது தான். அவருக்கு நம்ம நன்றி சொல்லலைன்னா எல்லாமே வீணாக போயிருமுங்க. அடுத்த கதையில சந்திக்கிறேனுங்க. போயிட்டு வரேனுங்க. பாய்.